Hi hello welcome back to channel buddies. இன்றைக்கி நான் இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட உங்களை மீட் பண்ண நான் வந்திருக்கேன்னா, what is the content of the day அப்படின்னு பார்த்தோம்னா, சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில இருந்து திரும்பிய பிறகு பூமியில எதிர்கொள்கிற அன்றாட வாழ்க்கை மாற்றங்கள் பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்திய அமெரிக்க விண்வெளி வீரர்களில் சுனிதா வில்லியம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஐந்து முதல் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கிறாங்க. மொத்தம் அறுநூறு நாட்களுக்கு மேலே விண்வெளியில செலவிட்டு பெண் விண்வெளி வீராங்கனை சாதனை படைத்தவங்களா அவங்க மாறி இருக்கிறாங்க. இந்த நிலையில விண்வெளியில நீண்ட நாட்கள் தங்கிய பிறகு பூமியில அவரது அன்றாட வாழ்க்கையில என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்மளோட டாபிக். முதலாவது உடல் ரீதியா என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, தசை மற்றும் எலும்பு பலவீனமும் புவியீர்ப்பு இல்லாத சூழல்ல தசைகள் இருபது தொடக்கம் முப்பது வீதம் பலவீனமாகி எலும்பு அடர்த்தி ஒன்று தொடக்கம் ரெண்டு வீதம் குறையுமா. தினமும் உடற்பயிற்சி செய்தாலும் முதல் சில வாரங்கள்ல நடப்பது, படிக்கட்டு ஏறுவது சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் திரும்பிய போது நடப்பது மறந்துவிட்டது போல உணர்ந்தேன் அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தாங்க. இதயம் சம்பந்தமா நம்ம பார்க்கும்போது ரத்தம் மேல் நோக்கி செல்றதுனால இதயம் சிறிது சுருங்கி தலை சுற்றல் ஏற்படலாம் அப்படின்னும் திடீரென எழும்போது மயக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்வை சம்பந்தமா பார்க்கும்போது கண்களுக்கு பின்னால் அழுத்தம் ஏற்படுறதுனால பார்வை சற்று மங்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மன ரீதியான விளைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ரொம்ப நாள் தனிமையா ஒன்பது மாதங்களுக்கு மேல் குடும்பத்தை பிரிஞ்சு சிறிய இடத்துல வாழ்ந்தனால மன அழுத்தத்தை அது தரலாம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவங்க விண்வெளியில இருந்து திரும்பியப்போ என் நாயை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு பகிர்ந்திருந்தாங்க. புவியீர்ப்பு மனதுக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். கூட்டமும் சத்தமும் முதல்ல அந்நியமா தோன்றலாம் அவங்களுக்கு. அன்றாட வாழ்க்கை மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உணவுல விண்வெளியில உலர்ந்த உணவுக்கு பழகி புதிய பழங்கள், பீட்சா சுவையாக இருக்கும், செரிமானத்திலும் சிறு பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. தூக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள்ல பதினாறு முறை சூரிய உதயம் பார்த்த பிறகு இருபத்தி நாலு மணி நேர சுழற்சிக்கு பழக தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமூகம் சார்ந்து நம்ம பார்த்தோம்னா பெரிய கூட்டத்தில் பழக சிறிது நேரம் தேவைப்படும் அதான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள இந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி மீட்கலாம் அப்படின்னு இதுக்கு பிரச்சனைக்கான தீர்வை நம்ம தேடும் போது நாசாவின் மறுவாழ்வு திட்டத்துல மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்ட் உதவுவாங்க. ஒன்று தொடக்கம் மூன்று வாரங்கள்ல நடப்பது சரியாகும் அப்படின்னும், மூன்று தொடக்கம் ஆறு மாதங்கள்ல முழு உடல் வலிமை திரும்பும் அப்படின்னும், சுனிதாவின் மன உறுதிக்கும் குடும்ப ஆதரவு ரொம்ப முக்கியம் அப்படின்னும் சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் காய்ஸ் இன்னைக்கான update. நெக்ஸ்ட் அப்டேட்டோட உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன்னா it's me R J Narmada.